என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிற வசனம் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று உங்களில் அநேகர் கொடுத்திருக்கிற சாட்சியை குறித்து நான் கேள்விப்பட்டு தேவனை மனதார ஸ்தோத்திரிக்கின்றேன். இந்த மாதம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிற மாதம். இந்த டுடேஸ் விக்டரியின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த நன்மைகளை நான்கு வரிகளில் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இமெயிலோ வாட்ஸ்அப்போ வாய்ஸ் மெசேஜோ ஏதோ ஒன்றின் மூலம் கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை பகிர்ந்து கொள்வீர்கள் என்றால் நாங்களும் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு அது ஏதுவாய் இருக்கும். ஆண்டவர் தலைமுறைகளை காக்கிற தேவன். தலைமுறை தலைமுறையாய் தன்னுடைய உண்மையை காக்கிற தேவன். ஒரு ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். அவருக்கு கானானை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினார். அந்த வார்த்தையை ஈசாக்குக்கு உறுதிப்படுத்துகிறார், யாக்கோபுக்கு உறுதிப்படுத்துகிறார், பனிரெண்டு கோத்திரங்களுக்கு உறுதிப்படுத்துகிறார், மோசேக்கு உறுதிப்படுத்துகிறார், யோசுவாவுக்கு உறுதிப்படுத்துகிறார். யோசுவாவின் நாட்களில் ஆண்டவர் அவர்களை கானானை சுதந்தரிக்கும்படி வைக்கிறார். யோசுவாவோடு கூட வந்ததெல்லாம் இரண்டாம் தலைமுறையினர். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இரண்டாம் தலைமுறைக்கு நிறைவேறியது. இந்த நிறைவேறுதலுக்கு ஒவ்வொருவரும் எடுத்த முயற்சிகள் அதிகம். ஒவ்வொருவரும் தங்களுடைய அடுத்த தலைமுறையை ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு இந்த தரிசனத்தை கொடுத்து அவர்களோடு பேசி கர்த்தரோடு இணைத்து விட்டபடினால் இன்று வரைக்கும் கர்த்தரை சேவிக்கிற தலைமுறை நிலைத்திருக்கிறது. சரி, நம்முடைய தலைமுறையை குறித்து என்ன? நம்முடைய அடுத்த தலைமுறையை குறித்து ஆண்டவர் என்ன விரும்புகிறார், என்ன சித்தம் வைத்திருக்கிறார்? நீங்கள் பக்தியா இருக்கிறீர்கள், நீங்கள் ஆண்டவரை சேவிக்கிறீர்கள். சரி, உங்கள் பிள்ளைகள் இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள், எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகிறார்கள்? இதை குறித்து நீங்கள் என்றைக்காவது சிந்தித்தது உண்டா? ஆண்டவரே, என் பிள்ளை இப்பொழுதே சரியில்லை, என் காலத்திற்கு பிறகு என் பிள்ளைகள் உம்மை சேவிப்பார்களா? இப்பொழுதே ஆலயத்திற்கு வருகிறதில்லை, இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து என் பிள்ளை ஆலயத்திற்கு செல்வானா செல்வாளா? என் பிள்ளை தன் பிள்ளைகளை எப்படி பக்தியின் வழியிலே நடத்துவார்? இப்படியெல்லாம் நீங்கள் என்றைக்காவது சிந்தித்தது உண்டா? இதுவரை சிந்திக்கவில்லை என்றால் நீங்கள் இப்பொழுது சிந்திக்க வேண்டும். ஆண்டவர் அடுத்த தலைமுறையினர் மேல் கவனமுடைய தேவனாயிருக்கிறார். ஆகவேதான் வேதம் முழுவதும் கர்த்தர் இரண்டாம் தலைமுறையை உருவாக்கி உருவாக்கி ஆசீர்வதித்தார். இப்படிப்பட்ட அடுத்த தலைமுறைக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். வசனம் என்ன சொல்லுகிறது? தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். சரி, இது நமக்கு கொடுத்த வார்த்தை.
பின்னாக சொல்கிறது, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று அடுத்து ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருடைய திட்டம் என்ன? உங்கள் சந்ததியின் மேல் ஆண்டவருடைய ஆவியையும் சந்தானத்தின் மேல் அவருடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்ற வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். சரி, இந்த சந்ததியும் சந்தானமும் ஆண்டவரையே நெருங்கி சேராதபடி தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை பிடித்து இழுத்து கொண்டு வந்தா அவர்கள் மேல் ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவார்? இல்லை. அந்த பொறுப்பை உங்கள் கையில் கொடுத்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்து தேவ ஆசீர்வாதத்திற்கு நேராய் நடத்த வேண்டும். யோசேப்பை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். இஸ்ரவேல் யோசேப்பின் குமாரரை பார்த்து, இவர்கள் யார் என்று கேட்டான். யோசேப்பு தன் தகப்பனை நோக்கி, இவர்கள் இவ்விடத்தில் தேவன் எனக்கு அருளின குமாரர் என்றான். அப்பொழுது அவன், நான் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி அவர்களை என் கிட்ட கொண்டு வா என்றான். தகப்பனாகிய யாக்கோபு தன் மகனாகிய யோசேப்பின் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி விரும்பும் பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கும்படி அவர்களை என் கிட்ட கொண்டு வா என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பிள்ளைகள் தூரமாயிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி தகப்பன் அருகே கொண்டு போக வேண்டிய வேலை யாருடைய வேலை? யோசேப்பின் வேலை. இப்பொழுது நீங்கள் தான் யோசேப்பு, பரலோக தேவன் தான் யாக்கோபு. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தேவன் அருகே கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருவதற்காக நீங்கள் முழங்காலில் நிற்க வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும், விசுவாச வார்த்தைகளை விசுவாசத்தோடு அறிக்கை செய்து நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். பிள்ளைகளை தேவ பக்தியின் வழியிலே நடத்த வேண்டும். இதை நாம் செய்யாவிட்டால் தேவன் ஆவியையும் ஆசீர்வாதத்தை ஊற்ற முடியாது. பிள்ளைகள் கிட்ட வந்தவுடன் யாக்கோபு தன் கைகளை வைத்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, வருகிற தலைமுறையை காப்பாற்றுவதற்கு தேவன் என் உள்ளத்திலே ஒரு பாரத்தை கொடுத்தார். ஆண்டவருடைய சித்தப்படி இந்த பிள்ளைகளையெல்லாம் காப்பாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது தேவன் சொன்னார், ஒரு ஜெப சேனையை நீ எழுப்ப வேண்டும். அதிலும் முக்கியமாய் ஜெபிக்கிற அன்னையரை நீ எழுப்ப வேண்டும் என்று சொன்னார். ஆகவேதான் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பிரேயர் என்ற ஒரு ஜெபத்தை நாங்கள் துவங்கினோம். அது ஆன்லைனிலே நடக்கிறது. அநேகர் அதில் பங்கு பெறுகிறார்கள். உங்கள் சந்ததியின் மேல் ஆண்டவருடைய ஆவியும் உங்கள் சந்தானத்தின் மேல் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஊற்றப்பட வேண்டும் என்றால் தயவு செய்து நீங்களும் எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை இந்திய நேரப்படி மதியம் மூன்றரையிலிருந்து நான்கரை வரைக்கு இந்த ஜெபத்தை நாங்கள் நடத்துகிறோம். முழு உலகத்தில் உள்ள எல்லா தேசங்களிலிருந்தும் மக்கள் கலந்து கொள்ள வசதியாக இருக்கும்படி இந்த நேரத்தை நாங்கள் தெரிந்தெடுத்திருக்கிறோம். முழு உலகத்திலும் ஜெப வாஞ்சையுடைய அநேக அன்னையர் இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளுகிறார்கள். சகோதரர்களும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு பிள்ளைகள் வாலிப வயதிலோ இள வயதிலோ இருக்கும் என்றால் நீங்களும் இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளலாம். திரையில் காணுகிற எண்ணுக்கு உங்களுடைய WhatsApp நம்பரை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு அந்த google லிங்கை நாங்கள் அனுப்புகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து கொள்ளுங்கள். ஏக இருதயத்தோடு நாம் ஜெபிக்கப் போகிறோம். அடுத்த தலைமுறையை ஆண்டவருக்காக நாம் ஆதாயப்படுத்த போகிறோம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்கள் பிள்ளைகள் மேல் தன் ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாய் ஊற்றுவார். நம்முடைய அடுத்த தலைமுறை காப்பாற்றப்படும். இன்றைக்கு நீங்கள் என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறையின் மேல் ஆண்டவருடைய ஆவியும் ஆசீர்வாதமும் ஊற்றப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவே, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் சந்ததியின் மேல் என் ஆவியும் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்னீர். அடுத்த தலைமுறையின் மேல் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஊற்றப்படும்படியாய் ஆண்டவரே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் விசுவாச பெற்றோர்கள் எந்தெந்த தேசங்களெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ஏக இருதயத்தோடு இணைந்து இப்படியாய் அடுத்த தலைமுறைக்காய் ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபத்தை நடத்த கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறையா. உங்க வலதுகரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அடுத்த தலைமுறைகளை காப்பாற்றி தாங்க ஆண்டவரே. பொல்லாத பிசாசின் வஞ்சக வலையில எங்கள் பிள்ளைகள் விழுந்து விடாதபடிக்கு, அழிந்து விடாதபடிக்கு அடுத்த தலைமுறையை காப்பாற்றி விட்டு நாங்கள் கண்களை மூட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயங்களை தேவனுடைய இருதயத்தோடு இணைத்துக் கொள்வோம். அடுத்த தலைமுறையை ஆண்டவருக்கு நேராய் நடத்துவோம். இந்த தரிசனத்தோடு, இந்த வாரத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.